Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதம் ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரும் மாதமா, முன்னேற்றம் தரும் மாதமா, பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 7, 10 குடை அதிபதி புதன், அதாவது களத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது ரொம்ப விசேஷம். தைரியமாக செயல்படுவேன். படிக்கிற குழந்தைகள்லாம் நன்னா படிப்பா. அதேமாதிரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றம், முயற்சிகள் சாதகம், எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு வரும். 10/4/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடம் சூப்பர், ஆனால் நீச்சம் அடைகிறார். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில், உணவு கட்டுப்பாடு, உறவினர்கள் விஷயத்தில், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் விஷயத்தில் இதெல்லாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 30/4/2025 முதல் இந்த புத பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வரது ரொம்ப நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிகழும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சூரிய பகவானுடன் இணைந்து இந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெற்று சஞ்சரிப்பதால் படிக்கிற குழந்தைகள்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அடுத்தபடியாக சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானத்தில், அதாவது 4ஆம் இடத்தில் 6, 11 கூடிய அதிபதி சுக்கிரன், அதாவது பகைவன ரோகாதிபதி லாபாதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து வக்ரகதியில் இருக்கார். கூடவே ராகு இருக்கார். 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சகாயாதிபதி சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அடுத்தபடியா பாக்யாதிபதி சூரிய பகவான். இவங்க 4 பேரும் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கார். ஸோ எதிர்பாராத ஒரு சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எப்போவோ போட்ட எங்கேயோ ஒரு லேண்டு வாங்கி போட்டிருக்கீங்க, சரியா? எங்கேயோ ஒரு லேண்டு, அது கவனிக்கவே இல்லை. நீங்களே திடீர்னு ஒரு நாள் உட்காந்து பெட்டி எடுத்து பார்க்கும்போது அந்த லேண்டோட இது இருக்குது, டாக்குமெண்ட், அடாடான்னு போய் பார்க்குறீங்க, அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்த்துருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பங்கள் கண்டிப்பாக அமையும். அதேமாதிரி சுக்கிர பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். இடமாற்றம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக வீடு மாற்றணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா வீடு மாற்ற ஒரு சான்ஸும் இப்போ கிடைக்கும். 14/4/2025 முதல் பாக்யாதிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். சூப்பர். சூரிய பகவான் 5ஆம் இடத்துல உச்சமடைகிறாருங்கும் போது உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக முடியும். அதேமாதிரி மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை காணும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். 17/4/2025 முதல் 6, 11 குடைய அதிபதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் முன்னேற்றம், லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் செல்லும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உண்டாகும். 26/4/2025 முதல் இந்த ராகு பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்களோட முயற்சிகளை சாதகமாக்குவார். பிரம்மாண்டமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகக்காரகன் அருமையான யோகத்தை கொடுப்பார். ஸோ இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அப்படியே முன்னேறணும். எந்த முயற்சிகளை விடாமல் செயலணும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, என்ன வேலை உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதை அற்புதமாக நீங்கள் முடிச்சுக்கணும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும். அதிலுமே உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகள்லாம் அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு காலம். அடுத்தபடி 5, 12 குடைய அதிபதி செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். இவர் வந்து பஞ்சமாதிபதி, விரயாதிபதி, ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போதே என்ன, வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் சக நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பொறுப்பாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். என்ன, அப்போ உங்களுக்கு உஷ்ணம் அதிகமாகும், கோபம் அதிகமாகும். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு பரபரப்பு இருக்கும். அதனால் பொறுமையாக செஞ்சீங்கன்னா ரொம்ப வெற்றி. 7/4/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். எட்டாம் இடத்துக்கு வராருங்கும் போதே கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் என்ன ஒன்று நீச்சம் அடைகிறார். அதனால கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் மூத்த வயதை சேர்ந்தவர்களும் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் இந்த சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். மூன்றாம் பார்வையை அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குற பரபரப்பாக இருப்பீங்க. அடுத்து ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்வை. சில நேரங்களில் தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் அப்படியே ஃபைட் பண்ணி அதை அற்புதமாக நிறைவேற்றிப்பீங்க. அடுத்தபடியாக எட்டாம் பார்வையை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றி. சரியா? அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானத்தில் ராசிநாதனம் சுகாதிபதியுமான குரு பகவான் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் மத்தியமம் தான். ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கும்போது ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அதே சமயம் சுகாதிபதியும் அவர் தான். அப்போ சுகங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஆறாம் இடம் அப்படிங்கிறனால இந்த சத்ரு ஜெயமும் இருக்கும், சத்ருக்களால் பிரச்சனையும் இருக்கும். அதனால கவனமாக இருக்கணும் நம்ம தான். என்ன, அதாவது எல்லா விஷயத்துலையும் தெளிவாக செயல்பட்டால் ரொம்ப நல்லது. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நடத்தக்கூடாது. அப்படி இருந்தாலே பிரச்சனை. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருக்கணும். அதேமாரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தனக்காரகன் குரு பகவான். ஸோ இந்த பணத்தை யார்கிட்டயாவது கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது திரும்பி வரத்துக்கு பிரம்ம பிரயத்தனம் படணும். என்ன, அதனால கவனமாக இருக்கணும். சரியா? அடுத்தபடியாக இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குற, ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ விரயங்கள் செலவுகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ வரவுகள் எப்படி இருக்கோ செலவுகளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். செலவுகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரவுகளும் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாலியோ ஜாலி, அவ்வளோதான். அப்படி இருங்கோ. செலவுகள் வரும், வரவுகள் வரும், அப்படியே செலவு பண்ணிட்டு ஜாலியாக இருங்கோ. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் கேது 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படிங்கும்போது கேது பகவான் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துக்கிட்டு சில நன்மைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. அதற்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்குங்க. இருந்தாலும் 26/4/2025 முதல் இந்த கேது பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்து சூரிய பகவானின், அதாவது உங்களோட பாக்யாதிபதி சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிப்பதால் உங்கள் மனதில் புதுவிதமான எண்ணங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். நான் ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள், குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அப்படிங்கிறதுனால, அதுவும் அஷ்டம ராசியில். ஸோ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் தெளிவாக இருக்கணும், முயற்சிகள் வெற்றி அடையணும், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானிற்கு செவ்வரளி மாலையிட்டு நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலேயே உங்களுக்கு ஒரு உயர்வுகள் காத்திருக்கிறது. அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் பஜாவித்மிகி குணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனக்குறைகள் அகலும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு ஆயுள் காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி சொல்லி ஏழு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு ஏழு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது மன சங்கடங்கள், மன சிரமங்கள் கண்டிப்பாக விலகி ஒருவித மன சந்தோஷம் அருமையாக வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஒரு ஸ்லோகம் சொன்னா ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமக. ரொம்ப சூப்பர். கணபதியே நீங்கள் அழைச்சிடுற, அதாவது முழு முதற் கடவுள் கணபதியே நீங்கள் கூப்பிட்டுறீங்க. அதனால் தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே 108 தடவை ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமக அப்படின்னு 108 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் அப்படியே ரொட்டீன் ஒர்க்காக அப்படியே பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.